ஸோ இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள், ஸ்கண்டியம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் பொய்யானது எது? ஸோ உங்களுக்கு தெரியும், த்ரீ டி மூலகங்கள்னு சொல்லி ஒரு பத்து மூலகங்கள் படிச்சிருக்கிறோம். ஸ்கண்டியத்திலிருந்து நாகம் வரையும் இருக்கிற மூலகங்கள். இந்த மூலகங்கள்ல பார்த்தீங்கன்னா டி தோப்பு மூலகங்கள்ல, இந்த டி தோப்பு மூலகங்கள்ல நம்ம தாண்டல் மூலகங்கள் என்று காய்ச்சிருப்போம். தாண்டல் மூலகம்ண்டா என்ன பிள்ளைகள்? மூலக நிலையிலேயோ அல்லது உறுதியான அயன் நிலையிலேயோ பகுதி அளவுல நிரம்புன டி இலத்திரங்களை வச்சிருந்தால் அதை தாண்டல் உலோகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாண்டல் உலோகமாக எது வராத பிள்ளைகள்? நாகம், நாகத்திர கூட்டத்தில் இருக்கிற மற்ற மூலகங்கள். சரியா? நாகம், கட்மியம், ரசம் இதெல்லாம் வந்து தாண்டல் உலோகத்துக்குள்ள வராத பிள்ளைகள். மீதியாக இருக்கிறது அவ்வளவும் தாண்டல் உலோகத்துக்குள்ள வரும். ஸ்கண்டியம் ஒரு தாண்டல் உலோகம். ஏனென்று சொன்னால் மூலக நிலையில பகுதி அளவுல நிரம்புற டி இலத்திரன் இருக்குது. இப்ப பாருங்க, ஸ்கண்டியம் வந்து இருபத்தி ஒன்று தானே அணுவன். இப்ப நீங்க இதுக்கு இலத்திரன் எப்படி கேட்கல, பதினெட்டு இலத்திரன்களுக்காக ஆகன போடுவோம். அங்கால பார்த்தீங்கன்னா த்ரீ டி ஒன்னாக இருக்கும், ஃபோர் எஸ் டூ ஆக இருக்கும். அப்ப பகுதி அளவுல நிரம்பின டி இலத்திரன் இருக்கிறபடியால் இது வந்து ஒரு தாண்டல் மூலகமாக கருதப்படுது. ஸோ பாருங்க, ஸ்கண்டியத்தின் மிகவும் உறுதியான நேர் ஒட்சியேற்ற நிலை பிளஸ் த்ரீ ஆகும். சரியான கூற்றுப்பிள்ளை. ஸோ இந்த மூன்று இலத்திரங்களையும் அவர் இழந்தார் என்றால் உறுதியான அமைப்பை பெற்றுக்கொள்வார். அப்போ பிளஸ் த்ரீ தான் உறுதி கூட. மிக பொய்யானதான் நிகழ்வி. அப்போ ஏ கூற்று, அதாவது முதலாவது வந்து சரி. ரெண்டாவது பாருங்க, ஸ்கண்டியமானது scandium three plus, scandium three plus ஆனது டி இலத்திரங்களை கொண்டிருப்பதில்லை. சரிதானே பிள்ளைகள்? ஸ்கண்டியம் த்ரீ பிளஸ் இந்த மூன்று இலத்திரனும் அகற்றப்பட்டால் ஆகன் மட்டும்தான் இருக்குது. அப்ப பதினெட்டு இலத்திரனும் கூட டி வேற ஆகுது. ஸோ ரெண்டாவதும் சரி, பிழையானதான் கேள்வி. மூன்றாவது பாருங்க, பொதுவாக ஸ்கண்டியத்தின் சேர்வைகள் வண்ணநிறமானவை. சரி பிள்ளைகள், ஸ்கண்டியத்தின் சேர்வைகள் வண்ணநிறமானவை. ஸ்கண்டியம் த்ரீ பிளஸ் வந்து கரசல் நிறம் இல்லை. ஸோ இதெல்லாம் காய்ச்சிருப்போம். அப்போ அதுவும் சரி. நாலாவது பாருங்க, ஸ்கண்டியமானது த்ரீ டி மூலகங்களில் முதலாவது மூலகம். சரிதானே பிள்ளைகள்? த்ரீ டி மூலகம்ன்றது ஸ்கண்டியத்திலிருந்து நாகம் வரையும் இருக்கிற பத்து மூலகங்கள், அதுல முதலாவது மூலகம் ஸ்கண்டியம். அப்ப அதுவும் சரி. அஞ்சாவது பாருங்க, ஸ்கண்டியம் ஒரு தாண்டல் மூலகம் அன்று சொல்றார். அப்ப இது தாண்டல் இல்லாத மூலகம்னு சொல்றார் பிள்ளைகள், அது பிழை. ஸ்கண்டியம் நம்மளோட புதிய பாடத்திட்டத்துல உங்களுக்கு தெரியும், முன்னாடி வந்து ஸ்கண்டியத்தை வந்து தாண்டல் அற்ற மூலகம்னு தான் சொல்லுவாங்க. அந்த தவறை திருத்தி போட்டு இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், அது மூலக நிலையில பகுதி அளவில் நிரம்பின இலத்திரனை டி இலத்திரனை வச்சிருக்கிறபடியால் அது தாண்டல் மூலகமாக கருதப்படும். அப்ப தாண்டல் மூலகம் அன்றுன்னு சொல்லிக்கல, அது பிழை பிள்ளைகள். அப்ப அதுதான் இந்த கேள்விக்குரிய விடையாக இருந்திருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி ஏ லெவல் கெமிஸ்ட்ரி தொடர்பான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் என்றால் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்க, வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்க, அதே மாதிரி ஃபேஸ்புக் பக்கத்துலையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.